தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த வசனம், இந்த வார்த்தைகள் ஒரு பிரயோசனமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது, அதுல வந்து பதிமூணாவது வசனம் வரையும் நம்ம வந்து ஆஹ், ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இது யாருடைய சம்பவம்? யோசேப்புங்கிற ஆஹ், வந்து இவர் தேவ மனுஷன். இவரை வந்து யாரோட பிள்ளை? யாக்கோபுடைய பிள்ளை. யாக்கோபுடைய வந்து யாக்கோபுக்கு வந்து பன்னெண்டு பிள்ளைங்க. அதுல வந்து இவர் கடைசியில பிறந்த பிள்ளைனால வந்து அதுவும் தான் நேசித்து தான் விரும்பி கல்யாணம் பண்ண அந்த மனைவியோட பிள்ளையாக, அது ஒரு வயசானது பிறகு பிறந்ததுனால அந்த பிள்ளை மேல வந்து யாக்கோபுக்கு ரொம்ப பிரியம். இந்த பிள்ளை என்ன கேட்டாலும் சரி எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாரு. ஆஹ் அந்த பிள்ளைக்கு நல்லா விலை உயர்ந்த வஸ்திரங்களை வாங்கி கொடுப்பாரு. இந்த பிள்ளைய அதிகமாக நேசித்தார். இப்படிப்பட்ட பிள்ளைய வந்து என்ன என்ன பண்ணுது, கொஞ்ச நாளையில வந்து தகப்பனை விட்டு பிரிய வேண்டிய நிலைமை. என்னன்னு கேட்டாக்க, மற்ற பிள்ளைங்க எல்லாம் வந்து ஆடு மேய்க்கிற தொழில் இந்த யாக்கோபுக்கு அவங்களுடைய குடும்பத்தினருக்கு. ஆடுனா நம்ம நம்ம பகுதியிலலாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த பகுதியில் இஸ்ரேல் நாட்டுல ஒருத்தருமே வந்து பார்த்தாக்க எல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் இப்படிலாம் வச்சிருந்து வச்சிருந்துருக்காங்க. இப்ப மற்ற பிள்ளைங்களை ஆடு மேய்க்க போயிட்டாங்க. இவங்க மற்ற சகோதரர்களை அந்த ஆடுகளை விசாரிக்கிறதுக்காண்டி தன்னோட மகன் யோசேப்பை வந்து என்ன செய்றாரு, அனுப்புறாரு. போய் சகோதரர்கள்லாம் பார்த்து விசாரிச்சுருவாங்க. அதுக்கு முன்னாலேயே வந்து சகோதரர்களை வந்து இந்த யோசேப்பு மேல, தம்பி மேல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கோபம், ஒரு எரிச்சல். எப்ப பார்த்தாலும் வந்து ஆஹ் தரிசனம் பார்த்தேன், ஏன் ஆண்டவர் எனக்கு அதை காட்டினாரு, நான் இப்படி சொப்பனம் பார்த்தேன், அப்படி சொப்பனம் பார்த்தேன், நான் வந்து பெரிய ஆளா இருக்கிறேன் அப்படின்னா இவர் வந்து ஆண்டவர், ஏன்னா ஆண்டவர் வந்து இவர் மேல பிரியமா இருக்கிறாரு யோசேப்பு மேல. இவன் வந்து ஆண்டவர் பயந்து நடக்கிற பிள்ளையா இருக்கிறதுனால வந்து ஆண்டவர் அவன் அவனோட இருக்கிறதுனால த- சில தரிசனங்கள் எல்லாம் காட்டுறாரு, வெளிப்பாடுகள் எல்லாம் காட்டுறாரு, வரப்போற காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் காட்டுறாரு. இது வந்து மற்ற சகோதரர்களுக்கெல்லாம் எரிச்சல். ஏன்னா மற்றவர்கள்லாம் துன்மார்க்கமா நடக்கிறாங்க, துன்மார்க்கமா ஆண்டவர் பிரியம் இல்லாம தேவ பயம் இல்லாம நடத்துக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு மத்தியில தான் யோசேப்பு என்ன செய்யறாரு, தேவனுக்கு பயந்த பிள்ளையாக, ஆண்டவர் நேசிக்கிற பிள்ளையாக இருக்கிறார். அப்ப அதனாலதான் ஆண்டவர் த- சில தரிசனங்களை எல்லாம் காட்டுறாரு. காட்டி அஹ், வந்து இருக்கும் பொழுது இப்ப வந்து அப்பா வந்து என்ன செய்யறாரு, போய் சகோதரர்களை பார்த்துருவோன்னு அனுப்பும் பொழுது இவன் வரான். வர நேரத்துல மற்ற மூத்த சகோதரர்களும் பார்த்துட்டு சொப்பனக்காரன் வரான், இன்னைக்கு பாரு இவனுக்கு வந்து ஒரு ஆஹ், வ- அதாவது அவன் வந்து கொலை செய்யற போல பேசிக்கிறாங்க. இவனை வந்து என்ன என்ன பண்ணனா ஏதாவது இவனை தீர்த்து கட்டணுங்கிற ஒரு முடிவுல வந்து இவங்க பேசிக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு சகோதரர், மூத்த சகோதரர் அவரை வந்து ஆஹ் சொ- தம்பியை தம்பியை காப்பாத்தி விடுறதுக்காண்டி முயற்சி எடுக்கிறான். சரி, இதெல்லாம் போட்டோம், சொல்லப்போனா நிறைய இருக்குது. இப்ப இதுக்கு மத்தியில பாருங்க, வந்தாச்சு, இவனை பிடிச்சி ஒரு குழியில போட்டாச்சு. ஆனா ஆஹ் எகிப்துல வந்து உள்ள போத்திபார் என்ன எகிப்து தேசத்தான் அவனை வந்து அவனிடத்துக்கு கொண்டு வந்த இஸ்மவேலர் எடுத்து விலைக்கு வாங்கினான். விலைக்கு வாங்கியாச்சு. இப்ப யோசேப்பா யாரு? போத்திபாருங்கிற ஒரு வந்து அதாவது பார்வோனுடைய வேலைக்காரனா இருக்கிறான். அவனுக்கு அவன் வந்து இவனை இவனை வந்து விலை கொடுத்து வாங்கியாச்சு. இப்ப அவன் வீட்டுல இருக்கிறான். அவன் வீட்டுல இருந்தா கூட இப்ப அப்பா அதிகமா நேசித்தா, அன்பாக நேசித்த அப்பாவை விட்டாச்சு, சகோதரர்களை விட்டாச்சு, எல்லாரும் விட்டு தன்னந்தனிமையாக போயிருக்கிற இடத்துல கூட இவன் வந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவரை பிரியமாக, ஆண்டவரை வந்து எப்பவும் ஆண்டவரை நேசித்து அவருடைய ஜெபம் பண்ற மனுஷனாக வந்து ஆண்டவர் பிரியமாக நடந்ததுனால ஆண்டவர் ஆண்டவர் வந்து அவனோட இருக்கிறார். அவன் செய்யற எல்லா விதத்தையும் வந்து எல்லா வேலைகளையும் எல்லாவற்றையும் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து அவன் வீட்டுல வந்து விசாரணைக்காரனாக எல்லாவற்றையும் அந்த போத்திபாருங்கிற இவன் வந்து அவன் கையில ஒப்படைச்சிட்டான். அவன் வீட்டுல இருந்துட்டு இருக்கிறான். ஆனா அந்த போத்திபாருடைய மனைவி வந்து அவன் மேல அவன் மேல கண்ணு போட்டு இவனை வந்து எப்படியாவது நம்ம அடையணும், இவனை வந்து அவன் மேல வந்து கண்ணு போட்டு நீ என்னோட வந்து என்ன செய்ய, பாவம் செய்ய, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொன்னா அவன் அவன்கிட்ட வந்து பல முறை பேசுறான். ஆனா இவன் என்ன சொல்றான், நான் வந்து என்ன என்ன செய்ய மாட்டேன், இப்படிப்பட்ட பாவத்தை செய்ய மாட்டேன். பாருங்க, அந்த ஒரு வார்த்தை தான் நமக்கு ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஆஹ் ஒன்பது ஆதியாகமம் ஆஹ் முப்பத்தி ஒன்பது ஒன்பதாவது வசனம் வாசிக்கிறேன். இந்த வீட்டுல என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியா உன்னை உன்னை தவிர வேற ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமா பாவம் செய்வது எப்படி என்றான். பாருங்க, வீடு தனிமையா தான் இருக்குது. இப்ப தனிமையா தான் இருந்துட்டு கேட்கலாம் கேட்கறான். நல்ல வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்துச்சு, ஆனாலும் இவனும் தனிமையா தான் இருக்கிறான். பாருங்க, அவன் என்ன சொல்றான், தேவனுக்கு விரோதமா எப்படி பாவம் செய்யறது? இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகள, இன்னைக்கு அநேக விசுவாசிகள் வந்து ஆஹ் இது ஊழியக்காரங்க பார்க்கலன்னா நிறைய தவறுகள். ஊழியக்காரங்க தான் என்னமோ வந்து அவங்க பார்த்து அவங்க சத்தம் போடுறதான் ஒரு பெருசா நினைக்கிறது, ஆண்டவர் பார்க்கிறாருங்கிறத யோசிக்கிறதே கிடையாது. வந்து நினைச்சு நினைச்சா போற இடத்துல வந்து ஆஹ் தண்ணி அடிக்கிறதுன்னா, பாட்டில் அடிக்கிறதுன்னா, வந்து நேரம் நேரம் கிடைச்சுன்னா சரி அமேசாமி பார்த்து பாவத்துல விழுகிறது இன்னைக்கு நிறைய பேர் பழக்கம். ஆனா ஆண்டவர் பார்க்கிறாருங்கிற அந்த பயம் இருக்கும். அப்படி இவன் ஆண்டவர் பயந்த அந்த பாவத்தை வந்து விட்டு முதலில் நான் வந்து இப்படி பேசுறான். அது மட்டும் இல்ல, அவன் தன்னுடைய வச அவனுடைய வஸ்திரத்தை பிடிச்சி இழுக்கிறான், நீ என்னோட பாவம் செய்ய அப்படின்னு சொல்லி இவன் சொல்லி அவன் வஸ்திரத்தை பிடிச்சி இழுத்தான இவன் என்ன செய்யறான், உதறி போட்டு வெளியில வந்துடுறான். நான் அந்த பாவத்தை என்ன செய்ய மாட்டேன், ஆண்டவருக்கு விரோதமா செய்ய மாட்டேன், ஏன்னா ஏன் வந்து என்னோட எஜாமா வந்து என்னை நம்பி எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்துருக்கான், அவனுக்கு விரோதமா வந்து அவனை துக்கப்படுத்துற போல இந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி உதறி போட்டு வர்றான். ஆனா இவன் வந்ததுக்கு இப்படியாப்பட்ட ஆண்டவருக்கா விலகி இருந்து கூட இவனை வந்து சிறைக்கு போற போறது போல இவன் வந்து என்ன செஞ்சுட்டா, போத்திப்பார் மனைவி வந்து தவறான பழியை அவன் மேல போட்டு இவன் தான் என்னோட தவறா நடக்க வந்தான் சொல்லி பழியை போட்டு சிறையில போட்டாங்க. அந்த இடத்துல தேவன் அவன் அவனோட இருக்கிறார். இருந்து அந்த இடத்துலயே தேவனுக்கு பிரியமா நடந்ததுனால அங்கேயும் சில வந்து சில பொறுப்புகள்லாம் அவன் கையில ஒப்படைச்சு எல்லாத்துலயும் அவன் உண்மையா இருக்கிறதுனால ஆண்டவர் அவனை அவனோட இருந்து அங்கேயும் கூட விடுதலாக்கி இவனை பார்த்தா பிந்தின காலங்களை பார்த்தா தேவனுக்கு பயந்து இப்படிப்பட்ட பாவத்தை செய்யாம வளர்ந்ததுனால பாருங்க, அவனை வந்து பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல வைக்கிற போல பார்வோன் வந்து என்ன செய்யறான், அவன் ஒரு சிக்கல்ல மா மாட்டி இவனை கூப்பிட்டு இவன்கிட்ட இருந்து ஜெபம் பண்ணி அவன் வந்து ஆஹ், அநேக வெளிப்பாடுகளை தெரிஞ்சு கொண்டு அவன் வந்து எகிப்து நாட்டுக்கு தேசத்துக்கு எங்குமே வந்து தன்னை த- தன்னை போல தனக்கு அடுத்தவனாக நீ இருக்க வேண்டும்னு ஒரு பெரிய ஒரு ஒரு பதவியை கொடுத்து அவனை வந்து ஒரு அரசனாக உட்கார பண்றான். ஏன்? தன் பாவத்தை தான் பாவத்தை வந்து உதறி போட்டு அந்த பாவனை செய்ய மாட்டேன், தேவனுக்கு விரோதமா செய்ய மாட்டேன், நம்பி தந்த எஜமானுக்கு விரோதமான அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், ஆண்டவர் முன்பாக அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், நம்ம உதறி போட்டு வந்ததுனால தேவன் அவன் மேல அவன் மேல ரொம்ப பிரியமா இருந்து அவனை உயர்த்தினார், அவனை ஆசீர்வதித்தார். இன்னைக்கு அம்மையாசாமியை பார்த்து அநேக அநேக பேர் தேவனோட பிள்ளைகளை இன்னைக்கு தவறுகளை பாவங்களை செய்து கொண்டிருந்தா அது வந்து கீழே தான் போக முடியும், மேல வர முடியாது. ஆண்டவர் பயந்து நடப்பீங்கன்னு சொன்னா ஆ- ஆண்டவரோட வார்த்தைக்கு இங்க வசனத்தை கீழ்ப்படுத்தி நடப்பீங்கன்னா அந்த யோசேப்பை உயர்த்தினது போல கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். ஏன் வாலிபர்களா இருந்தாலும் சரி, பெரியவர்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு அநேக பேர் வந்து தேவனோட பிள்ளைகளை அந்த பாவங்களை விடாதபடி பாவத்துக்கு விட்டு விலகி ஓடுங்க ஓடுங்கன்னு சொன்னா ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென்.